Hi friends, welcome back to Goodsamayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி டீ கேக் தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பவுல்ல 3 முட்டை, முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். விஸ்கு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். விஸ்கு வச்சு பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நான் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு மிக்ஸ் பண்ண போகிறேன். 3 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் சுகர் சேர்த்துக்கணும். ஒயிட் சுகர் 3/4 கப். இதை அப்படியே சேர்க்காம மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு சேர்க்கலாம். அப்போ சீக்கிரமாகவே சுகர் கரைஞ்சிடும். இதை ஃபுல்லாகவே போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு 3 பேட்சாக பிரித்து பிரித்து நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பீட்டரை ஹை ஸ்பீடில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்கை இந்த கன்சிஸ்டன்சியில் பீட் பண்ணால் போதும். இதை அப்படியே வச்சுக்கோங்க. வேற ஒரு பவுலில் அதுக்கு மேலே ஒரு சலடை அரிப்பு வச்சுக்கோங்க. கேக் செய்யும் போது எப்போவுமே மாவை சலிச்சுட்டு தான் சேர்க்கணும். 1.5 கப் மைதா, நீங்கள் வீட் ஃப்ளார் கூட எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். இதை நல்லா சலிச்சுக்கலாம். இது நல்லா சலிச்சாச்சு. இந்த மாவை அந்த எக்கு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. 3 பேட்சாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ண வேண்டாம். பாதி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் செகண்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஓவர் மிக்ஸ் பண்ணிட்டா எக்கு நல்லா பொங்கி வந்ததெல்லாம் அமுங்கி போயிடும். கேக்கு சாஃப்டாக வராது. 1/2 கப்பு ரீஃபைண்ட் ஆயில். ஃப்ளேவர் எண்ணெய் எதுவும் சேர்க்காதீங்க. தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் அந்த மாதிரி ஃப்ளேவர் உள்ள எண்ணெயை சேர்க்காதீங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பாலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மிக்ஸுமே கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்லேயே பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், ஆரஞ்சு தோலை துருவி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஆரஞ்சு எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அப்போ முட்டை ஸ்மெல் தெரியாமல் இருக்கும். ஆரஞ்சு ஃப்ளேவர் வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் கூட வேற ஒரு எசன்ஸை கூட சேர்க்கும் போது முட்டை ஸ்மெல் தெரியாமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்கொயர் ஷேப் கேக் டின்ல பட்டர் பேப்பர் போட்டு வச்சிருக்கேன். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த பேட்டரை இதில் ஊற்றிக்கலாம்.
ஸ்டிக்கை வச்சு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடும். ரெண்டு டேப் பண்ணிக்கலாம். ஓவனில் 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. 180 டிகிரி செல்சியஸில் 30 மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணிக்கோங்க. கேக்குக்கு மேலே உள்ள லேயர் ப்ரௌன் கலரில் வேணும்னா டாப் மோட் செட் பண்ணி 2 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்துடும். ரொம்பவும் சாஃப்டான டீ கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.